சாம்பியன் பட்டம் வென்ற ஆர்சிபி, கோலியின் 18 ஆண்டு கால தவம் நிறைவேறியது. ipl 2025ஆம் ஆண்டு சீசனின் சாம்பியன் பட்டத்தை ஆர்சிபி அணி கைப்பற்றி சாதனை படைத்திருக்கிறது. இதன் மூலம் 18 ஆண்டுகளில் ஆர்சிபி அணி முதல் முறையாக ipl கோப்பையை வென்று ரசிகர்களின் ஆசையை நிறைவேற்றியிருக்கிறது. அகமதாபாத்தில் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணியும் ஆர்சிபி அணியும் பல பரீட்சை நடத்தியது. இதில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணியின் கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தார். இதனையடுத்து களமிறங்கிய ஆர்சிபி அணியில் பில் சால்ட் அதிரடியாக விளையாடி 2 பவுண்டரி 1 சிக்சர் என 9 பந்துகளில் 16 ரன்கள் சேர்த்தார். மறுபுறம் விராட் கோலி தனக்கென உரிய நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ரன்களை சேர்த்தார். மயாங் அகர்வால் 18 பந்துகளில் 24 ரன்களும், கேப்டன் ரஜத் படிதார் 2 சிக்சர் 1 பவுண்டரி என 16 பந்துகளில் 26 ரன்கள் எடுத்தார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட லிவிங்ஸ்டோன் 15 பந்துகளில் 25 ரன்கள் எடுக்க விராட் கோலி 35 பந்துகளில் 43 ரன்கள் சேர்த்தார். இதில் 3 பவுண்டரி அடங்கும். இந்த சூழலில் நடுவரிசையில் விளையாடிய ஜித்தேஷ் சர்மா 2 பவுண்டரி 2 சிக்சர் என 10 பந்துகளில் 24 ரன்கள் எடுத்தார். ரொமாரியோ செபர்ட் 9 பந்துகளில் 17 ரன்கள் எடுக்க ஆர்சிபி அணி 20 ஓவர் முடிவில் 9 விக்கெட் இழப்பிற்கு 190 ரன்கள் எடுத்தது. பஞ்சாப் அணியின் பந்துவீச்சு தரப்பில் ஆர்ஸ்தீப் சிங், ஜெமிஷன் ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகள் வீழ்த்தினர். 191 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பஞ்சாப் கிங்ஸ் அணி களமிறங்கியது. தொடக்க வீரராக விளையாடிய பிரியன் சாரியா 4 பவுண்டரிகள் எடுத்த நிலையில் பில் சால்ட்டின் அபார கேட்சால் 24 ரன்களில் ஆட்டமிழந்தார். மறுபுறம் ராப் சிம்ரன் சிங் 22 பந்துகளில் 26 ரன்கள் எடுத்த நிலையில் ஆட்டமிழந்தார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்ரேயாஸ் ஒரு ரன்னில் ஆட்டமிழக்க பஞ்சாப் அணிக்கு அது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. இதேபோன்று ஜோஷ் இங்கிலீஷ் 4 சிக்சர்களை பறக்கவிட்டு பஞ்சாப் அணியை கரை சேர்ப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவரும் 23 பந்துகளில் 39 ரன்கள் எடுத்த நிலையில் பெவிலியன் திரும்பினார். இறுதியில் முதல் பந்தில் சிக்சர் அடித்த ஸ்டோனிஸ் இரண்டாவது பந்தில் கேட்ச் ஆனார். நேஹல் வதோரா 18 ரன்களிலும் அஸ்மத்துல்லா 1 ரன்னிலும் ஆட்டமிழக்க பஞ்சாப் அணி தோல்வியை தழுவியது. இதன் மூலம் ஆர்சிபி அணி முதல் முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றது. சிறப்பாக பந்து வீசிய குர்னல் பாண்டியா 4 ஓவர்கள் வீசி 17 ரன்கள் விட்டுக் கொடுத்து 2 விக்கெட் வீழ்த்தினார்.